ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாவ், சூப்பரான ஒரு எபிசோட், நல்லா இருந்துச்சு உண்மையாகவே ரசிக்கக்கூடிய வகையில். என்னங்க சாரதாம்மா தற்கொலை பண்ணிக்க போகிறாங்க, நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. எஸ், உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது விஜய் அம்மாவோட கான்வர்சேஷன். தற்கொலை பண்ணிக்க உள்ளே போகிறாங்க, இங்கே எவ்வளோ வந்து பாட்டி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை, அந்த பிள்ளைங்களுக்கு நீங்கள் இல்லை, நீ இல்லாமல் போயிடாதடி அப்படின்ட்டு அவங்க பசங்களை பற்றி சொன்னதுக்கப்புறம் தற்கொலை முடிவை கைவிட்டுட்டு வெளியில் வந்துடுறாங்க. கங்கா அப்புறம் பாட்டி ரெண்டு பேரும் அழுதுட்டு இருக்காங்க புலம்பிட்டு. கரெக்டாக விஜயும் காவேரியும் வராங்க. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க போல இருக்கு. நம்மளோட கங்கா ஃபோன் பண்ணி சொன்ன உடனே வந்து நிற்கிறாங்க அழுதுட்டு, ஏம்மா இப்படி பண்ணுற, ஏம்மா இதுக்கெல்லாம் இந்த மாதிரி முடிவு எடுக்கலாமாம்மா, எங்களை பற்றி யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு அழுது புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்படியே உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருக்க விஜய், அத்தை கொஞ்சம் வாங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சூப்பரான ஒரு அட்வைஸுங்க. உண்மையாக தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற முடிவு இருக்கிறவங்க கூட விஜய்கிட்ட போய் ஒரு 5 நிமிஷம் பேசினா மனசு மாறிடும். அந்த மாதிரி முழுக்க மாற்றிட்டாரு. ஒரு மருமகனாக இல்லாமல் மகனாகவும் இல்லாமல் அதுக்கும் ஒரு படி மேலே போய் அந்த அளவுக்கு பேசி அவங்களோட மைண்டை வந்து மாற்றிருக்காரு. உண்மையாக சூப்பராக இருந்தது அவங்க ரெண்டு பேரோட கான்வர்சேஷன். அங்கே உள்ளே போய் அந்த தூக்கு மாட்டிக்கிறதுக்காக போட்டிருந்தாங்க இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு என்ன பண்ண ட்ரை பண்ணிங்க அத்தை, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அவங்க கான்வர்சேஷன். அந்த மனுஷனுக்காக நான் எவ்வளோ இது பண்ணேன். உண்மையாங்க நம்ம உடஞ்சி உட்காரும்போது பழையசெல்லாம் ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா அந்த செகண்டில் ஃப்ராக்ஷன் செகண்டில் என்ன முடிவெடுப்போம்னு நம்மளுக்கே தெரியாது. முட்டாள்தனமாக தான் இருக்கும், ஆனால் அதுக்கும் ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக விஜய் வந்து சொன்ன அட்வைஸ் ரொம்பவே வேல்யூபிளான ஒரு அட்வைஸ். அவர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாரு, அவர் பண்ண தப்புக்கு நீங்கள் ஏன் பனிஷ்மெண்ட் அனுபவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்ட கேள்வி உண்மையாக அவங்க மனசை வந்து மாற்றிருச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு எடுக்க வந்ததுன்னா கூட எனக்கு ஒரு கால் பண்ணுவேன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கள், என்கிட்ட கால் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் என்ன வேணால் முடிவு பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தையை இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி விஜய் சொன்ன உடனே அம்மாவோட மனசு மாறிடுச்சு. அங்கே வீட்டுக்கு போயிட்டு நான் ஏன் தற்கொலை பண்ணிக்கணும், இதுக்கு மேலே நான் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ட்டு நிவினும் யமுனாவும் வந்திருக்காங்க. இனிமேல் என் பொண்ணுங்க தான் உலகம் எனக்கு, நான் என் பொண்ணுங்களை தாண்டி எதையும் யோசிக்க போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் அந்த மனுஷனுக்காக நான் உண்மையாக வாழ்ந்தேன், உண்மையாக இருந்தேன். அந்த மனுஷன் ஆனால் என்கிட்ட அப்படி இல்லை, அந்த மனுஷனுக்காக நான் ஏன் சாகணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இங்கே 3 பொண்ணுங்களுக்காகவும் நான் வாழ போகிறேன்னு சொன்ன உடனே பொண்ணுங்கள்லாம் எமோஷ்னல் ஆகிட்டாங்க. உண்மையாக ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கி எபிசோட். காவேரி அம்மா கிட்ட என்னங்க சொன்னீங்க கூட்டிகிட்டு போய், அம்மா இப்படி மாறிட்டாங்க அப்படின்ட்டு, தற்கொலை தப்பான முடிவு அப்படின்னு புரிய வச்சன்ற மாதிரி விஜயோட பதில், அவங்களுக்கு எடுத்து சொன்ன புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். சொன்ன உடனே காவேரிக்கு ஒரே சந்தோஷம், ஒரு ஹக் கொடுத்து மார்லேயே ஒரு கிஸ் கொடுத்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே எப்படிங்க உங்களால் இவ்வளோ நல்லவராக இருக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க தோணுது. அந்த கேரக்டரை அப்படி உருவமைச்சிருக்காங்க, சூப்பராக இருந்துச்சு.